நாமடா அவங்கடா பாப்போமா, பொய்கள பொய்கள சாய்ப்போமா, கைகள கைகள கோர்ப்போமா, ஸ்டாலின் குரல் கேட்போமா.
இந்தியா கூட்டணி கட்சி நிர்வாகிகளே, தொண்டர்களே, வாக்காளர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூட்டத்திற்கு தோழர் சீதாராம் யெச்சூரி வந்திருக்கிறதை நான் பெரிய ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு நிகழ்வாக நினைக்கிறேன். இதே போல் 2019 தேர்தலிலும் தோழர் வந்திருந்தார். அதற்கு பிறகு நான் பல இடங்களில் பல காரணங்களுக்காக அவரோட உரையாற்ற, மேடையில் பங்கேற்க வாய்ப்பு பெற்றவன். அவருடைய கருத்துக்கள் மிக முக்கியமான கருத்துக்கள், அதை நம்மெல்லாம் கேட்க வேண்டியது அவசியம். இந்த தேர்தலை பற்றி பலர் கூறும்போது கூறுகிறார்கள், ஜனநாயகம் காப்பாற்ற வேண்டும் என்றால், இந்திய சட்டமைப்பு நீடிக்க வேண்டும் என்றால், மக்களாட்சி என்ற தத்துவம் நம்மளுக்கு தேவை என்றால், விருப்பம் என்றால் இந்த ஆட்சியை அகற்றி வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். உண்மை, 100% உண்மை. ஆனால் நான் இன்னொரு கருத்தை கூற விரும்புகிறேன். பொருளாதாரத்தை மேலாண்மை செய்வது சாதாரண காரியமில்லை. நல்ல ஒரு பொருளாதாரத்துக்கு ஒப்பிட்டு பார்க்கணும் என்றால் ஒரு சிறப்பான ரேஸ் கார் மாதிரி, ஒரு ஃபெராரி கார் மாதிரி எல்லாம் நல்லா இருந்தா, சிறப்பான ஓட்டுநர் இருந்தா எந்த ஸ்பீட்ல வேணாலும் போகலாம், பெரிய வளர்ச்சி அடையலாம். அதற்கு உதாரணம் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருந்தபோது 10 ஆண்டுகளில் அது வரைக்கும் காணாத வளர்ச்சி இந்திய நாடு நம்ம எல்லாம் அனுபவித்தோம். அதன் பலன் பல 10 கோடி மக்களுக்கு அந்த பலன் அடைந்தது. ஆனால் இன்றைக்கு இந்த மனிதநேயமற்ற ஜனநாயக விரோதி பாசிச ஆட்சிக்கு மற்றொரு முகம் இருக்கிறது. அது என்ன என்றால், பொருளாதாரத்தில் தலையும் தெரியாமல் காலும் தெரியாமல் ஃபெராரி வண்டியில ஒரு எல்போ டிரைவரை போய் உக்காத்தி வச்ச மாதிரி இன்னைக்கு நம்ம நடந்து கொண்டிருக்கிறோம் பொருளாதாரத்தை. ஏன் சொல்றேன்னா, எல்போ டிரைவருக்கு என்ன பிரச்சனை வரும்னா, எப்ப ஆக்சிலரேட்டர் அழுத்தணும், எப்ப பிரேக் அழுத்தணும், எப்ப கிளச் அழுத்தணுன்றது குழப்பமா இருக்கும். சிறப்பா போயிட்டு இருந்த பொருளாதாரத்தை பரிசாக மன்மோகன் சிங் இடமிருந்து பெற்று கச்சா எண்ணெய் விலை அடுக்கடுக்கா சரிஞ்சுது. $100, $110 இருந்தது. அப்படியே சொலையா சரிஞ்ச நேரத்தில் முழு பிரேக் அடிக்கிற மாதிரி பண மதிப்பிழப்பு என்ற ஒரு கொடூரமான ஒரு திட்டத்தை, அறவேற்காடு திட்டத்தை ஒரு செயல் முறையே இல்லாம கொண்டாந்து நாட்டுடைய பொருளாதாரத்தை பாதாளத்தில் தள்ளிவிட்டார்கள்.
அதுலேருந்து எப்படியாவது திணறி திணறி திருப்பி வரலான்னு பார்த்தா அடுத்த தடவை ஆக்சிலரேட்டரை தொடுறதுக்கு பதிலாக பிரேக்கை போட்டு ஜிஎஸ்டி என்றதை இரவோட இரவா கொண்டாந்து 108 திருத்தங்கள் மேல் அது பல மாதங்களில் மாற்றி, நான் 2 ஆண்டு இந்தியா ஜிஎஸ்டி கவுன்சிலில் பணியாற்றினவன் என்ற அடிப்படையில் கூறுகிறேன், இன்னும் பல நூறு திருத்தங்கள் அதற்கு தேவை, அடிப்படை திருத்தங்கள் தேவை. இன்றைக்கு இருக்கிற திட்டம் சரியான திட்டமே இல்லை. சரி, இதை எப்படியாவது தாண்டி வந்துட்டோம்னு பார்த்தா பேரிடர் வருது, கொரோனா. உலகில் எந்த வளர்ந்த நாடும் செய்யாத ஒரு கொடூரமான லாக்டவுன், உலகில் எந்த வளர்ற நாடும் காணாத ஒரு பொருளாதார சரிவு. நாலே 4 மணி நேரத்தில் 140 கோடி மக்கள் இருக்கிற, பல லட்சம் இல்லை பல கோடி மக்கள் ஊர் விட்டு ஊர் போய் வேலை செய்கிற, பணி செய்கிற புலம்பெயர் தொழிலாளர்கள் இருக்கிற நாட்டில் 4 மணி நேரத்தில் லாக்டவுன் என்று ஒரு அறிவற்ற ஒரு செயலை செய்து இருக்கிற பாக்கி மூச்சையும் முழுசா எடுத்துட்டாங்க. பொருளாதாரத்துல என்ஜினை அப்படியே சோக் பண்ணி நிறுத்தியாச்சு. இந்தியாவுடைய பொருளாதாரம் பங்களாதேஷுக்கு அடியில வந்துவிட்டது வரலாற்றில் முதல் முறையாக இந்த ஆட்சியில். உத்தரப்பிரதேசோட பொருளாதாரம் பாகிஸ்தானுக்கு பாதி மடங்கு கூட இல்லை. இவங்க சொல்றாங்க டபுள் என்ஜின் சர்க்கார் நடத்துறோன்றாங்க. ஹாங்காங்ல இருந்து ஒரு நிருபர் ஒரு கட்டுரையை வெளியிட்டிருக்கிறார், அதற்கும் வீடியோவும் போட்டிருக்கிறார். அவர் சொல்றார், இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்தில் பிறந்த குழந்தை 5 வயது வரைக்கும் வாழ்க்கை நீடிப்பெற வாய்ப்பு ஆப்கானிஸ்தானோட மோசமான சூழ்நிலை. ஆப்கானிஸ்தான் போரில் இருந்து இப்பதான் வெளிவர்றாங்க, இன்னும் செட்டில் ஆகல. ஆப்கானிஸ்தான்ல பிறக்கிற குழந்தைக்கு கூட கூடுதல் வாய்ப்பு இருக்கு 5 வயது வரைக்கும் உயிரோடு இருப்பதற்கு உத்தரப்பிரதேசத்தை விட்டு. இதே கேரளா எடுத்துக்கிட்டா இன்றைக்கு கேரளாவில் பிறக்கிற குழந்தை அமெரிக்காவோட சிறப்பான வாய்ப்பு இருக்கு 5 வருடம் வரைக்கும் வாழ்க்கை நீடிக்கிறதுக்கு. இதுதான் தென்னிந்தியாவுக்கும் வட இந்தியாவுக்கும் வித்தியாசம். இத்தகைய திறனற்ற, ஆற்றல் இல்லாத, தெளிவில்லாத, திட்டம் தீட்ட ஒரு இயற்கை அறிவில்லாத நபர்கள் எந்த அளவுக்கு பாசிசர்களோ அதே அளவுக்கு தகுதி இல்லாதவர்கள் ஒரு பெரிய பொருளாதாரத்தை ஒரு நாட்டை கையாளுவதற்கு. எனவே இந்த தேர்தல் பலர் கூறும் போல் இரண்டாவது விடுதலை போராட்டமாக இருக்கும் ஒரே நேரத்தில் நாம் அடுத்த தலைமுறைகளுக்கு வேலை வாய்ப்பும் வளர்ச்சியும் உருவாக்குவதற்கு ஒரு புரட்சியாக இருக்கட்டும். மதுரையிலிருந்து ஒலிக்கட்டும் குரல், பாசிசமும் வேண்டாம், திறனற்றவர்களும் வேண்டாம், இந்தியா கூட்டணி வெல்லட்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.